வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் மூன்றாவது கனவு படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் பெற்ற இமாலய வெற்றியை தமிழ் திரை உலகம் இன்றளவும் பேசிக்கொண்டே இருக்கிறது.
உங்களுடைய அழிவுல நீங்க வாழ்ந்துடலாம் நம்பாதீங்க. இந்த பணமே உங்களை அழிச்சிடும்.
தமிழகமெங்கும் திரையிட்ட இடங்களிலெல்லாம் 100 நாட்களை கடந்து சரித்திர சாதனை படைத்துள்ளது உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். வெளிமாநிலம் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலும் உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது.
ஓ பார், மத்தியில ஒரு சின்ன மரம் தெரியுதுல்ல, அதைத்தான் சொல்லணும். ஆ?
இதனிடையே உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் அதிக நாட்கள் ஓடிய திரை அரங்குகள் குறித்து நாம் காண்போம். சென்னை தேவி பாரலெக்ஸ் 182 நாட்கள், சென்னை அகஸ்தியா 176 நாட்கள், சென்னை உமா 112 நாட்கள், மதுரை மீனாட்சி 217 நாட்கள், திருச்சி பேலஸ் 203 நாட்கள், கோவை ராஜா 156 நாட்கள், சேலம் சங்கம் 126 நாட்கள், நெல்லை சென்ட்ரல் 113 நாட்கள், கும்பகோணம் நூர்மஹால் 106 நாட்கள், ஈரோடு சென்ட்ரல் 112 நாட்கள், மாயவரம் கோமதி 110 நாட்கள், தூத்துக்குடி சார்லஸ் 105 நாட்கள், நாகர்கோவில் பயனீர் முத்து 112 நாட்கள், வேலூர் லட்சுமி 112 நாட்கள், பட்டுக்கோட்டை முருகையா 105 நாட்கள், திண்டுக்கல் NVGP 100 நாட்கள், பாண்டி ரத்னா 112 நாட்கள், கரூர் தின்னப்பா 105 நாட்கள், வில்லிவாக்கம் ராயல் 100 நாட்கள், தஞ்சை கலை அரங்கம் 110 நாட்கள், பெங்களூரு அபேரா 105 நாட்கள், பெங்களூரு சிவாஜி 105 நாட்கள், பெங்களூரு நட்ராஜ் 105 நாட்கள், இலங்கை கேபிட்டல் 203 நாட்கள், யாழ் நகர் மனோகரா 115 நாட்கள், மாட்டு நகர் விஜயா 125 நாட்கள் என உலகம் முழுவதிலும் உள்ள திரை அரங்குகளில் அதிக நாட்கள் ஓடி சாதனை படைத்துள்ளது உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம்.
இல்லை, பயப்படாத. இந்த தீயை அணைக்கக்கூடிய ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்.
1973ஆம் ஆண்டு வெளியான இத்திரைப்படத்தின் வசூல் சாதனை அந்தாண்டு வெளியான அனைத்து தமிழ் படங்களின் வசூலையும் பின்னுக்கு தள்ளியது.
மேலும் அதிக திரை அரங்குகளில் 100 நாட்களை கடந்து ஓடி வசூல் சாதனை படைத்த ஒரு பெருமையும் பெற்றுள்ளது எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சார்பில் எடுக்கப்பட்ட உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம்.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ.
உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்காக சென்னை தேவி பாரடெக்ஸ் திரையரங்கில் முன்பதிவிற்காக 100 காட்சிகளுக்கான டிக்கெட் விற்பனையானதால் அன்றைய தமிழ் திரை உலகமே இதனை உற்று நோக்கியது.
லில்லி மலருக்கு கொண்டாட்டம் உன்னை பார்த்ததிலே.
இந்த படத்திற்கான பின்னணி இசையையும் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன் வெளிநாட்டு எஃபெக்டுடன் மிகவும் அருமையாக செய்திருப்பார். மக்கள் திலகத்தின் ரசனைக்கு ஏற்றாற்போல் பாடல்களையும் நன்றாக செய்திருப்பார் எம்எஸ்வி.
இளமாலையில் நான் அதை தரவே.
அன்றைய காலகட்டத்தில் இந்த வசூல் சாதனையை எந்த படமும் முறியடித்ததில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.